கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் அரசியல் ஒரு ஜாம்பவான் அவர்கள் இப்போது புதுக்கோட்டையில் வலம் வரப் போகிறார். புதுக்கோட்டையில் ஒரு காதணி விழாவுக்கு கலந்து கொள்ளப் போகிறார் நமது விஜய பிரபாகரன் அவர்கள். பொதுவாக அரசியல் பிரச்சாரம் என்பது பல இடங்களில் நடைபெறும். இவரை பொறுத்த வரைக்குமே பல ஊர்களில் சென்று கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்சி கொடியெல்லாம் கம்பத்தில் கீழே அறக்கம்பத்தில் இருந்த இடத்த எல்லாத்தையுமே எல்லா ஏரியாவிலையும் சென்று தன்னோட தொண்டர்களையும் ரசிகர்களையும் கேப்டனின் மேல் உயிரின் மேலான அன்பு சகோதர சகோதரிகளையும் சந்தித்து மிக அருமையாக பேசி அவங்கக்கிட்ட எல்லார்ட்டையும் பேசி பழகி நல்ல ஒரு உள்ளங்களாக கேப்டன் விஜயகாந்த் எப்படி இருப்பாரோ அதே உள்ளத்தில் தான் நமது விஜயபிரபாகரன் இருக்கிறார். மிக அன்பில் சிறந்தவர். எல்லா ஊர்களிலும் எல்லா ஏரியாலையும் சேர்த்து கட்சி கொடியெல்லாம் ஏற்றி வச்சு அவங்களோட பேசி சக மாணவரோட பழகணும். ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்கிறது என்பதற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் உதாரணம். பல படங்களில் நடிச்சிருந்தாலும் இத்தனை கோடி மக்கள் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் ஐயா போலவே விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும் நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் புதுக்கோட்டையை நோக்கி பயணம் தொடரப் போகிறார். புதுக்கோட்டை ஒரு காதணி விழாவுக்கு வருகிறார். அங்கு அவர் வருகைக்காக காத்திருக்கும் போது பேனர்கள், கட்டவுட்டுகள் மிக பிரமாதமாக அலங்காரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எவ்வளவு இருந்ததோ அதுபோலவே நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் மக்கள் செல்வாக்கு அதிகமாக உள்ளது. கேப்டன் புகழ் வாழ்க. விஜயபிரபாகரன் அரசியலில் ஒரு ஜாம்பவனாக வலம் வருகிறார். நமது தங்க புதல்.